ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இது ஏன் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். கும்பராசிக்கு 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு ஜென்மசனி நடக்கின்றது. இருந்தாலும் அவர் உங்களுடைய ராசிநாதன் என்கின்ற காரணத்தினால் பெரிய அளவிற்கு உங்களுக்கு சங்கடத்தை தரமாட்டார் என்பதை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் ஜென்மசனி வகையில் உடல் சோர்வு, அதிகமான அலைச்சல், திருச்சல், அதிகமான உழைப்பு எல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. யாரும் உங்களை ஓரம் கட்ட முடியாது, ஒதுக்க முடியாது. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற துறையில் நீங்கள் உங்களுக்கு உண்டான அதிகாரத்துடனும் அந்தஸ்துடன் கௌரவமாக இருப்பீர்களே தவிர உங்கள் காரியங்கள் ஒன்றால் நடப்பதற்கு சற்று காலதாமதம் ஆகலாமே தவிர யாரும் உங்களை ஓரம் கட்ட முடியாது என்பதே ஒன்றாம் வீட்டதிபதியான சனி பகவான் ஒன்றிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய பலன்களாகும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களுடைய யோசனை உங்களுக்கு பயன்படுகிறதோ இல்லையோ மற்றவர்களுக்கு அற்புதமான முறையிலே பயன்படும். அந்த அளவுக்கு நீங்கள் அறிவாளிதான். தற்சமயம் ஜென்மச்சனி நடப்பதினால் ஒரு சில காரியங்கள் தங்கு தடையாகலாம், தள்ளி போகலாம். ஆனால் நிச்சயமாக அதற்குண்டான பலன்களாம் எதிர்காலத்தில் சேர்த்து வரும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அந்த வகையிலே இந்த மாதம் ஒன்றாம் வீட்டு பலன் அதிகமாக உழைப்பிருந்தாலும் அதற்குண்டான ஆதாயங்களும் நிச்சயமாக லாபங்களும் இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய உழைப்பின் மூலமாக நீங்கள் தொடர்ந்து அதிகமான வீரியத்துடன் உழைத்து கொண்டே இருங்கள். அதற்குண்டான வெற்றி பாதையில் உங்களுடைய பயணங்கள் இந்த மாதம் கட்டாயம் செல்லும் என்பது தெளிவு.
உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 3இலே இருக்கின்றார். 2இலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. 2ஆம் வீட்டு அதிபதி 3இலே இருந்து அவர் நவாம்சத்தில் உச்சம் வேற பெற்றிருக்கின்றார். 2 கூடியவர், அவர் 2 கூடியவர் மட்டுமல்ல 11 கூடியவரும் ஆகின்றார். அவர் உச்சமடைந்திருப்பதினால் 2ஆம் வீட்டு அதிபதி மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சகல விதமான சௌபாகியங்கள், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களோ அல்லது பொன்னகைகளோ வாங்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் கட்டாயம் உண்டாகும். இருந்தாலும் 2இலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் குடும்பத்தில் ஒரு சில சலசலப்புகள், உங்களுடைய வார்த்தைகளால் பலருக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். நீங்கள் ஒன்று நினைத்து சொல்வீர்கள், அவர்கள் அதை வேறு விதமாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் வார்த்தையில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். 2இலே ராகு கேது இருந்தால் எடுத்தேன் கவுத்தேன் என்று பேசக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகும். புரிதல் இல்லாமல் உங்களுடைய பேச்சுக்கே வேற முலாம் பூசப்படும் என்பதால் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக பேச வேண்டும். கூடுமான அளவுக்கு நீங்கள் பேச்சை தவிர்ப்பது நல்லது. இந்த 2இலே ராகு கேது இருந்தால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும், ஜோதிடத்தில் ஈடுபாடு உண்டாகும், மருத்துவத்துறையில் ஈடுபாடு உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் ஆன்மீகம் உங்களை கட்டாயம் கை கொடுக்கும். அதே வேளையில் 2 கூடியவர் பலமடைந்திருப்பதால் முதலில் சொன்னது போல தனப்பிராப்திக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடப்பதற்கு கூடுதலாக இந்த மாதம் வாய்ப்புகள் உள்ளன. அதிகமான ஒரு சிலருக்கு 2ஆம் வீட்டதிபதி குரு பலமடைந்திருப்பதினால் அதிகமான வகையிலே உங்களுடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்க துறைக்கும் ஏற்றாற்போல் அதிகமான தனப்பிராப்தி வந்தால் நிச்சயமாக அந்த பணத்தை கடன் இருந்தால் அந்த கடன்களை நீங்கள் முற்றிலுமாக அடைத்து விடுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். 3 கூடிய செவ்வாய் 11இலும் 11 கூடிய குரு 3இலுமே இருக்கின்றார். ஆக தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் 11இலும் 11 கூடிய குரு பகவான் 3இலும் இருப்பது இது ஒரு அற்புதமான பரிவர்த்தனையாகும். துணிந்தவனுக்கு துணிவே துணை என்று சொல்வார்கள். அந்த வகையில் உங்களுடைய அத்தனை காரியங்களும் வெற்றி அடையும். துணிவை மனதில் கொண்டே நீங்கள் முயற்சி செய்வீர்கள். அதில் ஒவ்வொரு காரியமாக நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். புதிய நண்பருடைய சேர்க்கை உண்டாகும். இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பு உண்டாகும். அவருடைய அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் உண்டாகும். உங்களுக்கு பக்கபலமாக நிற்பார்கள். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இளைய சகோதர ஸ்தானாதிபதி செவ்வாய் வலுத்திருப்பதினால் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் என்ன விசேஷம் என்றால் நவாம்சத்தில் 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சமடைகின்றார். 3ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் நவாம்சத்தில் மேஷத்தில் ஆட்சி பெறுகின்றார். அதனால் 3ஆம் இடம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். துணிந்து செயல்படுங்கள். அதற்குண்டான வெற்றியை நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 10இலே யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனுடன் சேர்ந்து நேரடியாக 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் 4ஆம் வீடு பலமடைகின்றது. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தாயினுடைய உடல் ஆரோக்கியமும் அற்புதமான முறையில் இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான அற்புதமான முறையிலே சாதனை, அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் சாதனை படைப்பார்கள். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, குடியிருப்பு மாற்றங்கள், புதிய வாகனங்களை வாங்குவது, பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவது, புதிய குடியிருப்புகளுக்கு செல்வது என்ற சகலவிதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். 10இல் இருப்பதினால் பலருக்கு தனது வாழ்க்கை தரம் உயரும், அந்தஸ்து கௌரவம் பேர் புகழ் வருவதற்கும் கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. 18ஆம் தேதிக்கு பிறகு 4 கூடியவர் 11இலே செல்வார். குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் கூடுதலான பலம் 4ஆம் வீட்டிற்கு உண்டாகும். அவர் 4ஆம் வீட்டு அதிபதி 11இல் இருப்பதினால் ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக லாபங்களும் ஆதாயங்களும் தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அவருடைய ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். அவர் சுக்கிரனுடன் சேர்ந்து 10இலே இருக்கின்றார். 4ஆம் வீட்டின் மூலம் 10இலே இருக்கின்றார். பிள்ளைகளுடைய வாழ்வும் வளங்களும் வசந்தங்களும் நிச்சயமாக அவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றபோல் வளர்ச்சியை நோக்கி செல்லும். 8ஆம் தேதிக்கு பிறகு அந்த புதன் 11இலே இருப்பார். 11இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கி தான் வீட்டை தானே பார்க்கின்ற காரணத்தினால் 5ஆம் வீடு புனிதமும் பலமும் அடைகின்றது. உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் அமையும். பலருக்கு திருமண பாக்கியங்கள் கூடி வரும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் இந்த காலத்தில் பிறக்கும். வயதானவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறுகிறதோ இல்லையோ, பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசத் தொடங்கும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும் என்பது 5ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் நீங்கள் அறியக்கூடிய அற்புதமான பலன்களில் ஒன்றாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் அவர் சந்திரன் நாள் கிரகம். அவர் சந்திரனை வைத்து பார்க்கும்போது பெரிதாக போட்டி பொறாமை வம்பு வழக்குகள்லாம் பெரிதாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் நீங்கள் அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை. 6ஆம் வீட்டிற்கு 6இலே சனி பகவான் இருப்பதனால் போட்டி பொறாமைகள் எல்லாம் எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். இருந்தாலும் வண்டி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாகவும் இரவு பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நன்மையை தரும். கும்பராசிக்கு 7 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். 7 கூடியவர் 11இலே குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 7ஆம் வீடு பலமடைகிறது. களத்திரகாரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் 7ஆம் வீடு பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். இருந்தாலும் ராசிநாதன் சனி பகவான் பார்வை பார்ப்பதினால் அந்த வீட்டிற்கு அவர் பகை இருந்தாலும் அவர் ராசிநாதன் என்கிற காரணத்தினால் பெரிய பாதிப்பு வராது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து விட்டுக் கொடுப்பீர்கள். 7ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருப்பதினால் நிச்சயமாக கணவனால் மனைவிக்கு லாபமும் மனைவியால் கணவனுக்கு லாபமும் உண்டாகலாம். பணிக்கு செல்பவர்களாக இருந்தால் பெரிய பதவி உயர்வு உண்டாகலாம், லாபங்கள் உண்டாகலாம். புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. அதற்காக கடன்களும் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். 14ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடியவர் 11இலிருந்து 12ற்கு மாறுவார். அப்போது தற்காலிகமாக வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ கணவனோ மனைவியோ பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். அது தற்காலிகமான பிரிவுகள் உண்டாகலாம் அல்லது ஏதோ ஒரு வகையில் பயணங்கள் உண்டாகலாம். மற்றபடி 7ஆம் வீட்டின் மூலமாக பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கலாம். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும் பெரிய அளவிலே கட்டாயம் உதவும். அதற்கு 7ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் பக்கபலமாக இருப்பார்கள் என்பதே அதற்குண்டான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அவர் 10இலே சுக்கிரனுடன் இருப்பதினால் 8ஆம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்காது. 8இலே ராகுக்கு அது சம்பந்தம் இருப்பதினால் வண்டி வாகனங்கள் செல்லும் போது எச்சரிக்கையாகவும் இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மற்றபடி 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கேடுகெடுதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் 10இலே இருக்கின்றார்.
9ஆம் வீட்டு அதிபதி 10இலே இருக்கின்ற காரணத்தினால் மிக பெரிய அளவிலே தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர் 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே மாறுவார். அப்பொழுது அங்கே செவ்வாய் இருப்பார். உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதி யோகமும் உடன் குருவினுடைய பார்வையும் வாங்குவதனால் 9ஆம் வீட்டினுடைய பலன் மாத பிற்பகுதியில் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அது அவரவர் தந்தையினுடைய வயதிற்கும் தந்தை ஈடுபட்டிருக்கிற துறைக்கேற்றாற்போல் அந்த அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் அமையும். பலருக்கு தந்தையின் மூலமாக பட்டம், பதவி, பேர் புகழ்களோ அல்லது சொத்து சுகங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அல்லது தந்தையால் லாபங்களும் தந்தை உறவுகளால் ஆதாயங்களும் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் பட்டம், பதவி, பேர் புகழ் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். அதற்கு குரு பகவானுடைய பார்வை பெரிய அளவிலே கை கொடுக்கும். தர்ம கர்மாதியோகம், அதாவது கும்பராசிக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை 11இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் பெரிய அளவிலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கலாம். மகானுடைய ஆசீர்வாதம், குலதெய்வங்களுடைய அருள் என்று ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கட்டாயம் நடப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடிய செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவர் 11இலே பரிவர்த்தனை, அதாவது குருவுடன் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். 10ஆம் வீட்டு பரிவர்த்தனை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. 11 3 பரிவர்த்தனை இருந்தாலும் செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 10ஆம் வீடு பலமடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் 10 கூடிய செவ்வாய் நவாம்சத்திலே மேஷத்தில் இருக்கின்ற காரணத்தினால் 10ஆம் வீடு பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலதிபர்களுக்கு பெரிய அளவிலே கை கொடுக்கும். இருந்தாலும் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் உங்களுடைய வளர்ச்சியில் விமர்சனங்களும் இருக்கும். அதை நீங்கள் நேரடியாக உங்களுடைய தொழிலை கவனிக்க வேண்டும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை கட்டாயம் இருக்கும். அதற்கு அடிப்படை காரணம் செவ்வாய் 10 கூடிய செவ்வாய் 11இலே லாபஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் கேது சாரம். அந்த கேது உங்களுடைய ராசிக்கு 8இலே இருப்பதினால் நேரடியான எதிர்ப்போ மறைமுகமான எதிர்ப்போ இருக்கலாம் என்பதை கவனத்தில் கொள்ளலாம். மற்றபடி பிரச்சனைகள் இருக்காது. பணியில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக தனது வேலையை பார்த்தால் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களும் தனியார் துறையில் இருப்பவர்களுக்கும் லாபங்களும் பதவி உயர்வுகளுக்கும் பஞ்சமே இருக்காது. ஆனால் கடமையில் நிச்சயமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற அவப்பெயர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 3இலிருந்து தான் வீட்டை தான் பார்ப்பதனாலும் சகோதரக்காரன் செவ்வாய் இருப்பதினாலும் பெரிய அளவிலே கை கொடுக்கும். மாத பிற்பகுதியில் தர்ம கர்மா யோகமும் 11ஆம் வீட்டில் கிடைப்பதனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதனாலும் மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஒத்துழைப்பும் பூர்ணமாக கிடைக்கும். பலருக்கு கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ ஒரு சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய அமைப்புகளும் உண்டாகலாம். அதன் மூலமாக ஒரு சில வெற்றிகளும் உங்களை தழுவிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகள் வீண் விரைய செலவுகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் செலவு விஷயத்திலும் நீங்கள் மிக மிக சிக்கனமாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. ஆக கும்பராசிக்கு ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் சுக்கிரன் புதன் குரு செவ்வாயினுடைய சஞ்சாரத்தினால் தொழில் மேன்மையும் ஒரு சில வெற்றிகளும் தனப்பிராப்தியும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர்க்கடமைகளை முறையான முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.